இந்த வீடியோவில் ஒரு ஜாதகருடைய தீர்க்காயுள் இலக்கணங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். அதாவது யார் எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருந்தால் பூரண ஆயுளை பெற்று தீர்க்காயுளுடன் வாழ்வார் என்பதை பார்ப்போம். ஒரு ஜாதகருக்கு புதன் உச்சமானால் அந்த ஜாதகருக்கு 100 ஆண்டு காலம் வாழக்கூடிய பாக்கியம் உண்டாகும். ஒரு ஜாதகருக்கு சனி உச்சமானால் அந்த ஜாதகருக்கும் தீர்க்காயுள் உண்டு. ஒரு ஜாதகத்தில் குரு கடகத்தில் உச்சமாகி அந்த குரு லக்னத்தில் உள்ள சந்திரனை பார்த்தால், உதாரணமாக விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி, மகர லக்னம் மகர ராசி, மீன லக்னம் மீன ராசி, இது போன்ற அமைப்புகளுடன் இருந்து அந்த குரு உச்சம் பெற்று பார்த்தால் அவருக்கு 96 வயது வரை வாழும் ஒரு தீர்க்காயுள் ஜாதகமாகும். கடக லக்னமாய் இருந்து செவ்வாயும் குருவும் கூடி லக்னாதிபதி சந்திரன் சம்பந்தமாகி பாப கிரகங்களின் பார்வை சேர்க்கை இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகர் தீர்க்காயுளுடன் ஜீவித்திருப்பார் என்கிறது சாஸ்திரம். சிங்கடாடவி யோகம் என்று ஒரு யோகம் உள்ளது. இந்த யோகத்தால் ஒருவருக்கு தீர்க்காயுள் பலன் என்ன என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்படி என்றால், ஜனன லக்னத்திற்கு திரிகோணஸ்தானங்களான 1, 5, 9 இல்லங்களில் கிரகங்கள் பரவி நின்றால் அது சிங்கடாடவி யோகம் என அழைக்கப்படும். இதன் காரணமாக ஜாதகர் இப்புவியில் தீர்க்காயுளுடன் வாழ்வார் என்று கூறப்பட்டுள்ளது. ஜனன லக்னத்திற்கு 1, 7 சுப கிரகங்கள் இருந்தால், ஒரு லக்னத்திற்கு சுப கிரகங்களான கிரகங்கள் அந்த லக்னத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால் அது வச்சிர யோகம் என்று பெயர். இதன் பலனும் அந்த ஜாதகர் தீர்க்காயுள் உள்ளவராகவும் கீர்த்திமானாகவும் இருப்பார், அதாவது புகழுடையவராகவும் இருப்பார். வீணயோக தீர்க்காயுள் பலன். இந்த யோகம் எப்படி என்றால், ஒரு ஜாதகத்தில் 9 கிரகங்களும் ஜாதகத்தில் 7 வீடுகளில், லக்னம் முதற்கொண்டு 7 வீடுகளில் பரவலாக நிறைந்து நின்றால் அது வீணயோகம் ஆகும். இதன் பலன் அவர் ஒரு திறமைசாலியாக, நிபுணத்துவம் பெற்றவராகவும், அழகான தோற்றத்தை உடையவராகவும், பாடல்கள் இசையில் ஆர்வம் உள்ளவராகவும் இருப்பார். லக்னத்திற்கு 1, 4, 7 9 கிரகங்களும் இருந்தால் இது வீண யோகத்துடன் அதியோகம் என்று அழைக்கப்படும். அதாவது வீண யோகத்துடன் கூடிய அதியோகம். இந்த பலன் துரகதாதிபதியாகவும் பிரதாபியாகவும் 100 ஆண்டு வாழக்கூடிய தீர்காயுசும் உள்ளவர் ஆவார். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி நின்ற ஸ்தான பலத்தாலும் ஒருவருக்கு தீர்காயுள் கிடைக்கிறது. அது எப்படி எனில், ஒரு ஜனன லக்னாதிபதி பாப கிரகமாக இருந்து, பாப கிரகங்கள்னா என்னென்ன? சனி, சூரியன், செவ்வாய், ராகு, கேது, இந்த 5 கிரகங்களும் இயற்கையிலே பாப கிரகங்கள். இந்த கிரகங்களில் ஒன்று லக்னாதிபதியாக அமைந்து, பெரும்பாலும் இந்த கிரகங்கள் லக்னாதிபதியாக அமைந்து 6, 8, 12 இருந்தாலும், அல்லது லக்னாதிபதி சுபகிரகமாக இருந்து அந்த கிரகங்கள் 5 அல்லது 9 இருந்தாலும், அதாவது திரிகோணஸ்தானங்களில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கும் தீர்க்காயுள் உண்டு என்றும், அப்படிப்பட்டவர்களுக்கு நோய் நொடி இருக்காமல் நல்ல ஒரு சுகமான வாழ்க்கை இருக்கும். சரலக்னங்கள் கொடுக்கக்கூடிய தீர்க்காயுள். ஒருவருக்கு ஜனன லக்னம் சரராசியாக இருந்து, அதாவது மேஷ லக்னமாகவோ அல்லது கடக லக்னமாகவோ அல்லது துலாம் லக்னமாகவோ அல்லது மகர லக்னமாகவோ இருந்து அந்த லக்னாதிபதி வேறு ஒரு சரராசியிலிருந்து, அதனுடைய லக்னாதிபதி சரராசியில் இருந்து அந்த ஜனன லக்னத்தை பார்த்தால் அந்த ஜாதகன் ஒரு ஸ்தூல சரீரமுடையவர், திடகாத்திரமான உடல் பெற்றவராக இருப்பார்.
ஜனன லக்னம் சரராசியாக இருந்து லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சியாக இருந்தாலும் அந்த ஜாதகர் தேச சஞ்சாரியாக இருப்பார். அதாவது பல நாடுகளுக்கு அல்லது பல ஊர்களுக்கு போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடோடி அமைப்பிலே வாழ்வார். இந்த மாதிரி ரெண்டு பேருமே பொதுவா நீண்ட ஆயுளை பெற்றவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.